இல்லை, இந்த விபத்திற்கு முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டியது ரயில்வே நிர்வாகம் தான். முதல்ல நம்ம கிளியரா சொல்லிடலாம். ஏன்னா கூடிய வந்து இன்னொரு மாணவன் கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, நாங்க போறப்ப கேட்டு திறந்துதான் இருந்துச்சு. அந்த ஊர் பொதுமக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த பெரும்பாலும் இந்த கேட்டு திறந்துதான் இருக்கு, இது பெருசா பராமரிக்கலங்கிறாங்க. இல்ல, வட இந்தியர் தென்னிந்தியர்லாம் கிடையாது, அவர் வேலை எப்படி செய்யறாருங்கிறது தான் முக்கியம்.
ஆனது அத பத்தி ம். ம்.
ஏன்னா வட இந்தியர்கள் இங்க எப்படி வந்து வேலை செய்யறாங்க அப்படின்ற உதாரணத்துக்கு நீங்க சென்னை ஏர்போர்ட்லயோ மதுரை ஏர்போர்ட்லயோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லயோ போனா தெரியும். வெளியில் நிற்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், செக்யூரிட்டி ஆட்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு பெரும்பாலும் ஆங்கிலம் பேசுவதற்கு தடுமாறுறாங்க. வட இந்தியாவிலும் வந்தாலும் கூட அவங்க ஆங்கிலம்ங்கிறது அவங்க கத்துக்கவே மாட்டோங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் சிபிஎஸ் ரெண்டு பேரும் ஆட்சியில் மாறி மாறி இருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய அரசு வேலைகளில் தமிழ்நாட்டு அரசு வேலைகளில் வெளி மாநிலத்தவரும் சேரலாம் அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டாங்க.
ம்.
அதுல வந்து நிறைய வந்து இபியில சேர்ந்தாங்க, வாட்டர் போர்டில் சேர்ந்தாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ல வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படின்ற பகுதியில ஒரு ஸ்கூல் வேனும் ரயிலும் மோதி ஒரு விபத்து உள்ளாகி இரண்டு குழந்தைகள் வந்து சம்பவ இடத்துல வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு மக்கள் இடையில. இதுக்கு இரண்டு விதமான காரணங்கள். இந்த விபத்துக்கு காரணம் ஒண்ணு ஸ்கூல் வேன் ஓட்டுநர்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொன்னு கேட் கீப்பர்னு சொல்றாங்க. இதுல உண்மையாவே இதுல காரணம் யாருடையது? அரசாங்கத்தினுடைய காரணமா? யார் இதுல காரணம்?
இல்லை, இந்த விபத்திற்கு முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டியது ரயில்வே நிர்வாகம் தான்.
ம்.
முதல்ல நம்ம கிளியரா சொல்லிடலாம். ஏன்னா அந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணாம வச்சிருந்தது அந்த கேட் கீப்பர். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, கேட் ஓப்பனா இருக்கிறப்ப எப்படி நீங்க சிக்னல் கொடுத்தீங்க? ஸ்டேஷன் மாஸ்டர் சிக்னல் கொடுத்தா தான் அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகும். அப்போ கேட் ஓப்பனா இருக்குன்றது ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த கேட் கீப்பர் மட்டும் பலியாடு கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்டேஷன் மாஸ்டர், அந்த சிக்னல் கொடுக்கக்கூடியவர், இந்த கேட் கீப்பர் எல்லாருக்குமே இதுக்கு பொறுப்பு இருக்கு. இப்போ வெறும் கேட் கீப்பரை மட்டும் நீங்க கொடுத்துட்டு பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. இன்னைக்கு வந்து அந்த அந்த சம்பவத்தை பார்த்த எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரே குடும்பத்தில் இரண்டு பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்க அம்மாவெல்லாம் ஒரு பையனை டாக்டர் ஆக்கணும், ஒரு பையனை இன்ஜினியர் ஆக்கணும், ஆயிரம் கனவுகள் இருக்கணும். அவங்க அம்மாவுடைய அந்த அழுக சத்தத்தை கேட்குறப்ப நமக்கே கண்ணீர் வருது. ஏன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரே குடும்பத்தில் இரண்டு பேர் காலையில இருந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க ஒரு அரை மணி நேரத்தில் பணமாக வீட்டுக்கு வர்றதுங்களா எவ்வளோ பெரிய ஒரு துயரமான சம்பவம். இது யார் பொறுப்பா, யாரும் இது வந்து நம்ம தட்டி கழிக்க முடியாத ஒரு விஷயம். இது ரொம்ப சின்சியராக பார்க்கக்கூடிய விஷயம். அது விழுப்புரத்துலேருந்து கும்பகோணத்தை நோக்கி போய்கிட்டு இருந்த ஒரு ட்ரெயினில் இந்த ரயில்வே கிராசிங் கேட் பூட்டாமல் இருந்தப்ப அடிச்சு அப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு தூக்கி எரிஞ்சிருக்கு. நம்ம cinema படங்களில் பார்க்குற காட்சி மாதிரி நடந்திருக்கு. இதில் ஸ்பாட்லேயே ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஒருத்தர் இறந்தார். டிரைவர் ரொம்ப படுகாயத்தோட மருத்துவமனையில் இருக்காரு. முதலில் ரயில்வே நிர்வாகம் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டிரைவர் வந்து அந்த வேன் டிரைவர் வந்து இந்த கேட் கீப்பர்ட்ட கேட்டை திறந்து விட சொன்னாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆமா.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த ஏழு பத்துல இருந்து ஏழு ஆறு வரைக்கும் அந்த நாலு நிமிஷம் கேப் இருக்கு, அந்த கேப்ல இந்த டூ வீலர்ஸ் ஓட்டுறவங்களாம் உள்ள போயிடுவாங்க, அந்த கேப்ல தான் இவர் உள்ள போயிட்டாருன்றாங்க. ஆனா ஆஸ்பத்திரியில் அடிபட்டு இன்னைக்கு மிகப்பெரிய படுகாயத்தோடு இருக்கக்கூடிய அந்த டிரைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த கேட் கீப்பரை பார்த்தது கூட கிடையாது, நான் கேட்டது கூட இல்லைன்றாரு. இன்னொரு காயம்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இன்னொரு மாணவன் கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, நாங்கள் போறப்ப கேட்டு திறந்துதான் இருந்துச்சு. அந்த ஊர் பொதுமக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த பெரும்பாலும் இந்த கேட்டு திறந்துதான் இருக்கு, இது பெருசா பராமரிக்கலைங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டவரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ரயில்வே நிர்வாகம் வேற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லுது. இது மாத்தி மாத்தி சொல்றாங்க. இல்ல இல்ல அங்கே ஒரு வந்து ஒரு பாலம் கட்டுறதுக்கு நாங்கள் இடம் கேட்டோம், இந்த மாவட்ட கலெக்டர் வந்து அதை சரியா வந்து இது பண்ணலன்னா அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம்.
அப்ப இப்ப நீங்க பாலம் கட்டுங்க, அந்த கூட்ட நெரிசல் தவிர்க்கிறதுலாம் ரெண்டாவது பிரச்சனை. இன்னைக்கு நடந்த விபத்திற்கு யார் பொறுப்பு?
ம்.
முழுக்க முழுக்க ரயில்வே நிர்வாகம் பொறுப்பு.
சார், அந்த கேட் கீப்பர் வந்து ஒரு வட இந்தியாவை சேர்ந்தவர், அவர் பங்கஜ் சர்மா. அவர் வந்து ஒரு சரியான ஒரு பதிலையும் சொல்லல. ஆஹ் இந்த இடத்துல வந்து வட இந்தியர்ன்றதுனால ரொம்ப கார்னர் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே, அது எந்த அளவுக்கு உண்மையானது?
இல்ல வட இந்தியர் தென்னிந்தியர்லாம் கிடையாது, அவர் வேலை எப்படி செய்யறாருங்கிறது தான் முக்கியம்.
அதை பத்தி. ம். ம்.
ஏன்னா வட இந்தியர்கள் இங்க எப்படி வந்து வேலை செய்யறாங்க அப்படின்ற உதாரணத்துக்கு நீங்க சென்னை ஏர்போர்ட்லயோ மதுரை ஏர்போர்ட்லயோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லயோ போனா தெரியும். வெளியில் நிற்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், செக்யூரிட்டி ஆட்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு பெரும்பாலும் ஆங்கிலம் பேசுவதற்கு தடுமாறுறாங்க. நீங்க போய் உங்களுடைய ஐடி ப்ரூஃபை காமிச்சு, உங்க டிக்கெட் ப்ரூஃபை டிக்கெட்டை காமிச்சு நீங்க உள்ள போறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட ஒரு பெரும் போராட்டமா இருக்கு. வட இந்தியாவிலும் வந்தாலும் கூட அவங்க ஆங்கிலம்ங்கிறது அங்கே கத்துக்கவே மாட்டோங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறாங்க. அப்போ வந்து வட இந்தியர் தென்னிந்தியர்லாம் கிடையாது, வேலை சரியா செய்றீங்கிறதான் முக்கியம். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட்னா, இவர் மது போதையில் இருந்தார், தூங்கிக்கிட்டு இருந்தாருன்னா அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. சம்பவம் நடந்தது ஓடி போய் ஒளிஞ்சிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் பிடிச்சிட்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரயில்வே நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள். இந்த கவாச்சின்னு ஒரு கருவி போடணும், ஏன்னா அது வந்து இந்த மாதிரி கேட் ஓப்பனாக இருந்தாலும் சரி சிக்னல் கிடைக்காட்டி சரி நமக்கு இன்டிமேஷன் கொடுத்துரும், ட்ரெயினை நிப்பாட்டிடலாம், இது போடணும்னு சொல்லி பெரிய அளவில் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை செய்யலை. ரெண்டாவது, ரொம்ப நாளாகவே வந்து ரெக்யூர்மெண்ட் எடுக்கவே இல்லை. வேலைக்கு ரயில்வே நிர்வாகத்தில் ஆட்கள் எடுக்கல, ஆட்கள் பற்றாக்குறையில் நாங்கள் டபுள் ஷிஃப்ட் வேலை பார்க்குறோம். ஏற்கனவே நடந்த ரயில் விபத்தில் கூட இந்த லோகோ பைலட் சொன்னக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இது. நாங்கள் வந்து வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு ஃப்ரீயே கிடையாது. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல பெருமளவில் வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு, மேன் பவர் ஷார்டேஜ் இருக்கு. ராகுல் காந்தி இதை பற்றி நாடாளுமன்றத்தை பேசியிருக்காரு, போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு, போராட்டம் பண்ண அவர்களோடு சேர்ந்து நின்று இருக்கிறார். அப்ப ரயில்வே நிர்வாகத்தில் இந்த மாதிரியான ஒரு குளறுபடி இருக்கு. ஏன் செய்யறாங்க? காலங்காலமா ரயில்வேக்குன்னு ஒரு பட்ஜெட் இருந்துச்சு, அந்த பட்ஜெட்டே உங்க ஆட்சி வந்த பிறகு போடல. ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் போடுவாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக எம்ப்ளாயிஸ் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான். காஷ்மீர் டு கன்னியாகுமரி இந்தியா முழுவதும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நெட்வொர்க் உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து நீங்க முழுவதுமாக புறக்கணித்துக்கிட்டே இருக்கீங்க.
இப்போ ரயில்வே ஸ்டேஷனை முழுவதுமே யாருடைய கண்ட்ரோலில் கொடுக்கு? தனியார் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. உதாரணத்துக்கு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் யார் கண்ட்ரோலில் இருக்குது? தனியார்ட்ட கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எஸ்கலேட்டர் வேலை செய்ய மாட்டேங்குது. அங்கே இருக்கக்கூடிய பேட்டரி காரில் தான் போகணும். பேட்டரி காரில் போனால் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறீங்க. அப்போ எல்லாம் தனியார் மயமாக்குவதற்கு நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை தனியார் மயமாக்குவதனுடைய நோக்கம் தான் இந்த மாதிரியான குளறுபடி, ஆட்கள் பற்றாக்குறை. இப்போ இந்த பங்கஜ் சர்மாவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெம்பரவரி போஸ்டிங்ல இருந்தவர்
ஆமா, கான்ட்ராக்டர் கீழே வந்து வரக்கூடியவங்க அந்த டிராக்மேன் இல்லைன்னா அந்த மாதிரி கேட் கீப்பர் இவங்க எல்லாமே டெம்பரரியா வந்து அசைன் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஆபத்துக்கு காரணம்னு சொல்றாங்க.
இல்லை, அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங். இப்போ கவர்மெண்ட் ரெக்யூர் பண்ண ஆட்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுத்து பல்வேறு ஸ்டேட்ல போட்டு அப்புறம் கொண்டு வந்து போடுவாங்க. இந்த டெம்பரவரி போஸ்டிங்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுத்தாலுமே அவங்க பெருசாக அது வந்து போய் சேராத இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்க அதுக்கு அதுக்கான குவாலிஃபைடான ஆளா அப்படிங்கிறத பார்க்கணும்ல. கான்ட்ராக்ட் ஒருத்தர் கொடுக்குறாங்க, அந்த கான்ட்ராக்டர் யாரையாவது ஒருத்தர் அப்புறம் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த க ஜல்லி போடுறது, ஜன்னல் போடுறவர், சாரம் கட்டுறவர் மாதிரி ஒருத்தரை கூட்டு வந்து போட்டுறாங்க. அவருக்கு அந்த சிக்னல் எப்படி வந்து வந்து டைமிங் எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார், அதை எப்படி அவர் அந்த சிக்னல் எப்படி ரிசீவ் பண்ணுவார், அங்கே என்ன பிரச்சனை இருக்குங்கிறது தெரியுமா? இப்போ டெம்பரவரியாக வேலை பார்க்க நம்ம நாளைக்கு போயிடுவோம்ப்பா, நம்ம டெம்பரரியாக தான் வேலை பார்க்குறாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை தனியார் மயமாக்குவதற்கான வேலைகளை இவங்க தொடங்கிட்டாங்கிற சந்தேகம் இருக்குது. அதுக்கான பட்ஜெட்டை நிப்பாட்டிட்டீங்க, அதுக்கான ஆட்கள் எடுக்கிறது நிப்பாட்டிட்டீங்க, அதுக்கான எக்யூப் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது நிப்பாட்டிட்டீங்க. ஒட்டுமொத்தமாக ரயில்வேல தொடர்ந்து இந்த மாதிரியான விபத்துகள் நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கள் ஆட்சி ரயில்வே டிபா மற்ற ஆட்சியை பார்க்குறப்ப எங்கள் இதில் கம்மியாக தான் இருக்குங்கிற ஒரு டேட்டாவை நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதிகமான உயிரிழப்புகள், அதிகமான விபத்துக்கள் வந்து இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டிலேயே அது நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு மூன்று உயிரை நம்ம பலியை பலி பலி வாங்கியிருக்கிறாங்க இன்னைக்கு. அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க வந்து ரயில்வே துறையினுடைய அலட்சிய போக்கு தான். அதனுடைய விளைவு இன்னைக்கு மூணு உயிர் போயிருக்கு. இது இனிமேலும் நடக்காமல் இருப்பதற்கான வழிமுறைகளை செய்யணும். ரயில்வே போர்டுன்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து எல்லா கமிட்டி மெம்பர்ஸாக இருப்பாங்க, அது எல்லா கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் முதல்ல ஆராயணும். கேட் கீப்பர் சரியாக இருக்காங்களா, சிக்னல் கரெக்டாக வேலை செய்தா, அது குறிப்பாக இந்த மப்சல்ல ஓடக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனு, ரயில்வே கிராசிங் எல்லாத்தையும் செக் பண்ணணும், சிக்னல் கரெக்டாக வேலை செய்தா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை ஒரு வேலையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னும் இதுவே முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில் விபத்தாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. இன்னைக்கு ஒரு கனவுகள் செஞ்சிருக்கு. ஒரு பெற்றோர் ரெண்டு பிள்ளையும் இழந்துட்டு அது கூலி வேலை செய்யக்கூடியவங்க, ரெண்டு பேரும் கூலி வேலை செய்யறதுக்கு காலையில எழுந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்க, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கு, கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பிள்ளைங்க இறந்து வந்து கிடக்குங்கிறதெல்லாம் சொல்றப்பே நமக்கு நெஞ்சு ப பதறுது. அந்த மாதிரியான ஒரு வேலை நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு தன்னால் முடிஞ்ச நிவாரணம் வழங்கியிருக்கிறாங்க, மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது யார் பொறுப்பேற்பா? இன்னைக்கு வரைக்கும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் ரயில்வே அமைச்சரோ அது சம்மந்தப்பட்ட ஆட்களோ இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்களோ இல்லை ஏதாவது பணி முதலமைச்சர் பிரதமரோ யாரோ பேசியிருக்காங்களாங்கிறது தெரியல இப்போ வரைக்கும். ஆனால் வந்து இதே இது வந்து வட இந்தியாவில் நடந்திருந்தா என்ன விட்டுருப்பாங்களா? அதான் நம்ம கேள்வியா இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற பார்வையே நம்மளை வேற மாதிரி தானே பார்க்குறீங்க. இதில் நீங்கள் வட இந்தியா சேர்ந்த தொழிலாளரா தென்னிந்தியா சேர்ந்த தொழிலாளருங்கிறது நமக்கு அந்த பாகுபாடல் நமக்கு கிடையாது.
சார், ஆனா இப்போ வட இந்தியாவை சேர்ந்த ஒரு தொழில் தொழிலாளியா இருக்கிற காரணத்தினால கம்யூனிகேட் பண்றதுல பிரச்சனை இருக்கு. இப்போ வந்து மத்திய அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்கள தமிழ்நாட்டுல தமிழ் தெரிஞ்சவங்கள போடுறதுதான் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏத்த மாதிரியான கேள்விகள் எழுப்பணும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு சார்?
நியாயமான கேள்வி. இப்போ ஓபிஎஸ் சிபிஎஸ் ரெண்டு பேரும் ஆட்சியில் மாறி மாறி இருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய அரசு வேலைகளில், தமிழ்நாட்டு அரசு வேலைகளில் வெளி மாநிலத்தவரும் சேரலாம் அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. அதுல வந்து நிறைய வந்து இபியில் சேர்ந்தாங்க, வாட்டர் போர்டில் சேர்ந்தாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ல வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க. ஒரு பெரிய ஆபத்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதற்கு ஒரு திமுக அரசாங்கம் வந்தப்பறம் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் தமிழ்நாட்டு அரசு ஊழியராக நீங்க வேலை பார்க்கணும்னா தமிழ்ல நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகுதான் அது கண்ட்ரோல் ஆச்சு. இல்லைன்னா மொட்டை ஒட்டு மொத்தம் வட இந்தியர் தமிழ்நாட்டோட அரசு வேலை வந்திருப்பான். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல பீகார்லேருந்து ஒருத்தன் வந்து ஏவியா ஏரியா உட்காந்துருப்பான், வாட்டர் போர்டில் அங்கங்கிருந்து ஒரு டிஏ உட்காந்துருப்பான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதுக்கு வந்து தமிழ் இப்போ க திமுக அரசாங்கம் வந்த பிறகு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இந்த கம்யூனிகேஷனுங்கிறது முக்கியம். பாமர இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏர்போர்ட்டில் சென்னையிலேருந்து மதுரைக்கோ, மதுரையிலேருந்து சென்னைக்கோ, கோயம்புத்தூருக்கோ லோக்கல் டொமஸ்டிக் ஏர்லைன்ஸில் போனால் அதில் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது சேஃப்டி அனௌன்ஸ்மெண்ட் நம்ம மொழியை தாட்டிலும் அங்கே வந்து நமக்கு சேஃப்டி முக்கியம். இப்போ ஃப்ளைட்டில் போகிறப்ப சேஃப்டி அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, பெல்ட் எப்படி போடணும், ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி இதாகணுங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க ஏர் ஹோஸ்டஸ்ட்டே. அது வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்தியில தான் கொடுக்குறாங்க. அது நான் ஓவர்சீஸ் போகிறப்ப பரவாயில்ல, டொமஸ்டிக்கில் போகிறதுக்கு ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து தொடர்ந்து வைக்கிறாங்க. ஒரு சாமானியன் படிக்காதவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் புரியும்? படித்தவங்களுக்கு எந்த மொழி சொன்னாலும் பரவாயில்ல, இல்லாட்டி அவங்க அந்த கைடை பா அந்த கேட்லாக்கை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. சாமானியர்கள் போகிறப்ப நீங்கள் ஏன் தமிழில் சொல்ல மாட்டேங்க? தமிழ்நாட்டுக்குள் ஓடக்கூடிய ஃப்ளைட்ஸ்லேயே நீங்கள் தமிழ் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. அப்போ இது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பேங்க்கில் போனீங்கன்னா பேங்க்கில் வேலை பார்க்குற பலருக்கும் வந்து தமிழ் தெரிய மாட்டேங்குது, ஆங்கிலம் பேசுகிறாங்க, இல்லாட்டி ஹிந்தியில் பேசுகிறாங்க. சாமானியர்கள் பேங்க் எப்படி போய் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க?
ம்.
அப்போ குறைந்தபட்சம் அந்தந்த மாநிலங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு பத்து பேர் நீங்கள் வந்து ஹிந்தி பேசக்கூடியதுனா ஒரு நாலு பேர் தமிழ் பேசக்கூடியவங்க இருக்கணும். ஒட்டுமொத்தமாக அதை மாற்றக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வருது. தமிழ்நாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றதுல இந்த இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
ம். ம்.
தான்
சார், இப்போ இந்த வட இந்தியர் வந்து வேலை பார்க்கக்கூடியவர் வந்து குறைந்தபட்ச ஊதியத்துக்கு வேலை செய்யறாருன்னு சொல்லி கான்ட்ராக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிஎஃப்ஆ இருக்கட்டும் இல்ல ஊதியத்துல வந்து பா பாதி இதை எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு ஏதோ கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, அவங்களும் வேலை செய்யணுமேன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்ற அந்த அலட்சிய போக்குக்கு காரணம் கான்ட்ராக்டர்ஸ். இப்போ இவர் இவர் நியமிச்ச கான்ட்ராக்டருக்கும் தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்களே, அதுக்கு சாத்தியம் இருக்கா?
கண்டிப்பாக சாத்தியம் இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க கான்ட்ராக்ட் எடுத்துனா அது யார் கான்ட்ராக்ட் எடுத்தா அவர் தானே பொறுப்பு,
அவர் தான் ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்கணும் ஒழுங்கா.
அவர் தான் ட்ரைனிங் தான் கொடுத்துருப்பாரு, அவர் தான் பொறுப்பு.
ம்.
இப்போ அவர் மட்டும் பொறுப்பு கிடையாது, அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் பொறுப்பு. இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஷன்ல அந்த ரயில்வே கிராசிங் கேட் ஓப்பனா இருக்கா இல்லையாங்கிறதுக்கு இவருக்கு இன்டிமேஷன் போயிருக்கும்ல, இவர் ஏன் நீங்க கொடுக்கல?
போயிருக்கணும்.
இப்போ ஒட்டுமொத்தமா ஒரே ஒரு அப்பாவி பங்கஜ் சர்மாவை மட்டும் நீங்க கார்னர் பண்ணக்கூடாது. பங்கஜ் சர்மாவை வேலைக்கு வைத்தா கான்ட்ராக்டர் யாரு?
ம்.
அப்ப அடுத்த ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் யாரு?
இந்த சிக்னல் கொடுத்த சிக்னல் மாஸ்டர் யாரு? இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா? போகிற போக்கில் யாராவது ஒரு அப்பாவி டெம்பரவரி கான்ட்ராக்ட்ல இருக்கான், அவனை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணாங்க, அவனை வேலையை விட்டு தூக்குனாங்கன்றனால இந்த பிரச்சனை முடிஞ்சிடாது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா, இதுக்கு மூல காரணம் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். மற்ற மா எல்லா இடத்துலையும் உள்ள ரயில்வே ஸ்டேஷனையும் முதல்ல வந்து நம்ம வந்து இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கா?
இதுல வெளிப்படையா தெரியக்கூடிய விஷயம்னா என்ன சார்? இதுல இந்த இஷ்யூஸ் மூலமாக வெளிப்படையா தெரியக்கூடிய விஷயம்னா
அலட்சியம், கவனக்குறைவு தான். வேற என்ன? அலட்சியம், கவனக்குறைவு, ரயில்வே நிர்வாகத்தை அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை, தனியார் மயமாக்கமாக கொண்டு போறதுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்கிறீங்களாங்கிற ஒரு சந்தேகம், அதுக்காக railway department மேலே பெருசாக வந்து உங்களோட பார்வை படாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரியான விபத்துகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
தனியார் மயமானா என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும்?
தனியார் மயமாச்சுன்னு அவங்க வைக்கிறது தான் டிக்கெட்டு. இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், வெள்ளிக்கிழமை ஒரு டிக்கெட், ஞாயிற்றுக்கிழமை ஒரு டிக்கெட்டு, சாம்பிள் சொல்கிறேன். அதுமாதிரி ட்ரெயினில் போகிறப்ப நீங்கள் பீக் ஹவர்ஸ்க்கு ஒரு டிக்கெட் போடுவான். இந்த ஓலா ஊபர்லாம் வந்து அந்த மாதிரி நடக்கும்.
பஸ்ஸுக்கெல்லாம் போற மாதிரி
இன்றைக்கி சாமானிய மக்களினுடைய பயணம் போகக்கூடிய இடமாக ட்ரெயின் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நம்ம போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் சென்னையிலேருந்து நம்ம திருநெல்வேலி போகிறோமா, ஆம்னி பஸ்ஸில் போனால் எவ்வளோ வரும்? ஆயிரத்தி ஐநூறுவா, ரெண்டாயிரம் ரூபா. சீ பீக் டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வரைக்கும் கேட்குறான். இது ட்ரெயினில் போனால் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். நம்ம டிக்கெட்டை புக் பண்ணி போயிடலாம். தனியார் மயமாச்சு என்ன பண்ணுவான்? சாட்டர்டே சண்டே டிக்கெட் அவன் ஃபிக்ஸ் பண்ணுவான். சாமா பாதிக்கப்படுறது யாரும்? சாமானியர் தான் பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் வந்து தனியார் மயமாக்க, இது வரைக்கும் தனியார் மயமாக்கனா அந்த நேரடியாக கன்சியூமர் பாதிக்கப்படுவாங்க. தமிழ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணுவீங்க? அவங்க அவங்கள யாரும் மெயின்டைன் பண்ணுவா? இது ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுரும். அதனால அதை நோக்கி போறாங்களோங்கிற சந்தேகம் வலுவா இருக்கு.
இன்றைக்கு நடந்த விபத்து குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அடிப்படையான காரணங்கள் என்னவாக இருக்கும், இந்திய ரயில்வே துறை வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயத்தை எங்ககிட்ட முன் வச்சீங்க. மிக்க நன்றி.